வணக்கம் நண்பர்களே, நம்ம யாரும் எதிர்பார்க்காத ஒரு மோசமான விஷயம் தாங்க மல்லி சீரியல்ல போயிட்டு இருக்கு. அப்படி என்னடா நடந்துட்டு கேக்குறீங்களா? ஆமாங்க, நம்ம ரேணுகா அவங்களே கத்தியால குத்திக்கிட்டு சாக போறாங்க. என்ன நடந்துச்சு, அவங்க எடுத்த இந்த திடீர் முடிவுக்கான காரணம் என்ன அப்படின்ற ரொம்ப மோசமான விஷயத்தை பத்தி தான் இப்ப பார்க்க போறோம், பேச போறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஆமாங்க, ஏன் என்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, நம்ம ரேணுகா அமைதியா வீட்டுல உட்காந்துட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம மனோகர் வராங்க. மனோகர் வந்துட்டு, ரேணுகா உன்னை ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போகணும் அப்படின்னு சொல்ல உடனே காண்டான ரேணுகா, என்ன நீ என்ன பார்த்து எப்படி நீ பேசலாம், ஏன் இந்த மாதிரிலாம் பேசுற, எதுக்கு இப்படி பேசுற, அப்படி கச்சா முச்சான்னு கத்த உடனே சொல்றாரு நம்ம மனோகரோ, இல்லம்மா தெரியாம சொல்றேன், நீ ஆளை விடு ஆத்தான்னு சொல்ல, அதுக்கு உடனே ரேணுகா சொல்றா, அந்த பயம் இருக்கட்டும்னு சொல்ல, அதுக்கப்புறம் நம்ம மல்லி விஜய் வீட்டை விட்டு வெளில போறாங்க. ஆமாங்க, ஒரு முக்கியமான வேலையா வெளில போறாங்க. அந்த டைம்ல நம்ம மனோகர் இந்த ஒரு தப்பை செய்யறாருங்க. ஆனா இது யாரும் செய்யக்கூடாத ஒரு தப்பு, ஆனா மனோகர் செய்யறாரு. ஏன் எதனால பாத்தீங்கன்னா, இவ வந்ததுனால இப்ப மல்லியோட வாழ்க்கையே வீணா போகுது, விஜயோட வாழ்க்கையே வீணா போகுது, வெண்பா குட்டியோட வாழ்க்கையும் வீணா போகுது. ஆல்ரெடி இவ போனதுனால தான் இவ்வளவு பிரச்சனை வந்துச்சு, மறுபடியும் வந்ததுனால அதை விட பெரிய பிரச்சனை வருது. ஸோ இந்த பிரச்சனைக்கெல்லாம் ஒரு புல் ஸ்டாப் வைக்கணும்னு இந்த ஒரு முடிவை செய்யறாருங்க. ஆனா அவரு செய்யறது ரொம்ப மோசமான தப்பான ஒரு விஷயம். இந்த விஷயத்த யாரும் பார்க்க கூடாது, யாரும் இதை கத்துக்காதீங்க. ஸோ ஓகே, என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. என்ன நடக்குதுன்னா, நம்ம ஒரு கேம் விளையாடலாமா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட ரேணுகா கிட்ட போயிட்டு கேட்குறாங்க நம்ம மனோகர். உடனே நம்ம ரேணுகாவோ, ஐ கேமா, என்ன கேம் சொல்லுங்க விளையாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இதை பார்த்த உடனே இவரு சொல்ல, அப்படியா இந்தா இதை கையில வச்சுக்கோ, நான் என்ன பண்ணுவேன் கழுத்துல வச்சு அறுத்துக்கணும் அப்படின்னு சொல்ல, ஓ அப்படியா நானும் அறுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு வாங்குறாங்க. ஆனா அவங்க அறுத்தாங்களா இல்லையாங்கிறதான் கொஸ்டின். ஆனா இந்த மாதிரி ஒரு விஷயத்த ஏன் சீரியல்ல போடுறாங்கன்னு தெரியலங்க. நல்லது பண்ணலாம், தப்பு இல்லைங்க, அதுக்கு வேற வழியே கையாளலாம். டைரக்டா இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் பண்ணக்கூடாதுங்க, இது ரொம்ப தப்பான விஷயம். ஏன்னா இதை பார்க்குற யாராவது இது ஒரு மோட்டிவேஷனாக எடுத்துக்கிட்டா ரொம்ப மோசமான மட்டமான விஷயத்த மோட்டிவேஷனாக எடுத்துக்க மாட்டாங்க. அப்படி எடுத்துக்கிட்டா இது மல்லி சீரியலுக்கு மிகப்பெரிய அசிங்க வெக்கக்கேடு, மானக்கேடு. ஸோ அதனால் அந்த டைரக்டர் நான் அதை வன்மையாக கண்டிக்கிறேன். ஸோ இதனால் எனக்கு காப்பி ரைட்ஸ் இது வந்துட போகுது. சரி ஓகே, அதை விடுங்க, நம்ம வீடியோக்குள்ள போவோம். இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்கா, இன்னொரு பக்கம் நம்ம மல்லி விஜய் ஒரு முக்கியமான விஷயத்துக்கு போயிருக்காங்க. அது என்ன விஷயம் ஏது அப்படிங்கிற விஷயத்தை பத்தி நான் அடுத்த வீடியோவில் அப்லோட் பண்றேன். ஏன் இந்த வீடியோவில் சொல்ல மாட்டேங்கிறேன்னா அதுக்கு வேற ஒரு காரணம் இருக்குங்க. அது என்ன காரணம்னு கேக்குறீங்களா? நம்ம மல்லியை ரேணுகா ரொம்ப கொடுமைப்படுத்துறாங்க. ஆமாங்க, நிம்மதியா சாப்பிட விட மாட்டாங்க, விஜய் கூட ரொமான்டிக்கா பேச விட மாட்டாங்க, அவர் கூட போக விட மாட்டாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயத்துல டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. மல்லி ஏதாவது கொடுத்தா துப்புறது, கீழே கொட்டுறது, தேவையில்லாம வீட்டுல இருக்கிற பொருளை எடுத்து உடைக்கிறது, இந்த மாதிரி பண்ணி மல்லிக்கு ஒரு மன உளைச்சல் ஆளாக்குறாங்க. இதை எப்படி சொல்றதுன்னா நான் வன்மையா கண்டிக்கிறேன். ஆமாங்க, இதை வச்சு ரேணுகா உள்ள தூக்கி போகணுங்க எனக்கு ஆசையா தான் இருக்கு. ஆனா ஒன்றும் பண்ண முடியாதுங்க. உள்ள போனாலையும் ரெண்டு விஷயத்துல பெயில் கிடைக்குமா. ஒன்று வந்துட்டு மென்டலி டிஸ்டர்ப்டு, ஓகேங்களா, மனசால ரொம்ப பாதிப்படைஞ்சாலோ இல்லை பைத்தியம் முடிச்சாலோ ஜெயிலேருந்து வீட்டுக்கு அனுப்பிச்சிருவாங்களாம். ரெண்டாவது கை கால் உடஞ்சி போச்சு, ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு, அந்த மாதிரி எதனா பிரச்சனைனாலும் வீட்டுக்கு அனுப்பிச்சிருவாங்களா, போய் காப்பாற்றிடுவான்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி பெயில் வந்துருவாங்க. ஸோ பெயிலுன்ற விஷயமே அவங்களுக்கு கிடைக்கக்கூடாது. அதனால நான் ஜெயிலில் தூக்கி போடக்கூடாது. அதனால அதிகம் நான் வன்மையாக கண்டிக்கிறேன். ஸோ என்னதான் அவங்கள பண்ணலாம், பேசாம ஒரு நல்ல இது இருக்கு பார்த்தீங்களா, மென்டல் ஹாஸ்பிட்டல், அதில் கொண்டு போயிட்டு ரேணுகாவை சேர்த்து விட்டுட்டு இவங்க ரெண்டு பேரும் வாழ்க்கையை பார்க்கலாங்க. அவங்க நல்லா குணமாகி தெளிவாகி வந்ததுக்கு அப்புறம் வேணா சேர்த்துக்கலாம். ஏன்னா அது ரேணுகாவே கிடையாது, அது ஒரு டம்மி பீஸு, மொக்க மூஞ்சி, ஏமாத்து பேர்வழி வந்து ரேணுகான்னு சொல்லிட்டு ஒரு பேரை வச்சுக்கிட்டு அங்கே வந்து ஆட்டம் போட்டுட்டு இருக்குன்னா எத்தனை நாளைக்கு தான் அப்படி நடிக்குதோ தெரியல. ஸோ அதை எப்போ டைரக்டர் கொண்டு வர போறான்னு தெரியலீங்க. அது நடந்த உடனே நான் உங்களுக்கு சொல்கிறேன். So thank you so much. Tata, see you, bye.